வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். யாழ் மாவட்டத்தில் 22 கட்சிகள் மற்றும் 13 சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்கள் நிராகரிப்பு. பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் வானிலையில் மாற்றம். காசாவில் தொடரும் இஸ்ரேலின் தாக்குதல், 71 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருந்த 136 கட்சிகள் மற்றும் 28 சுயேட்சை குழுக்களின் நியமன பத்திரங்களில் 22 கட்சிகள் மற்றும் 13 சுயேட்சை குழுக்களின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தின் தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு சுயேட்சையாக குழுக்கள் ஆகிய ஞானப்பிரகாசம் சுலக்ஷன் மற்றும் கௌசல்யா நரேந்திரன் ஆகியோருடைய வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலை மாணவர்களுக்கு காலணி வாங்குவதற்கான வழங்கப்படும் ரூபாய் 6000 மதிப்புள்ள வவுச்சருக்கான காலக்கெடு நீடிக்கப்பட்டுள்ளது. அது குறித்த அறிவிப்பு நேற்று கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி காலணி வாங்குவதற்கான வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் ஏப்ரல் 10ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு இதற்கு முன்னதாக வெளியிட்டிருந்த அறிவிப்பின்படி வவுச்சரின் காலம் செல்லுபடியாகும் எதிர்வரும் மார்ச் 31ஆம் தேதியுடன் நிறைவடைய இருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவா, மத்திய, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும், காலி, மாத்தறை மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவா மாகாணங்களிலும், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் ஓவா மாகாணங்களிலும், கம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவா, மத்திய மற்றும் ஓவா மாகாணங்களிலும், காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் இதுவரையில் 61,700 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக காசா ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட 71 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னர் இதுவரையில் 183 குழந்தைகள் உள்ளிட்ட சுமார் 436 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் இதுவரையில் 49,547 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதுடன் 1,12,719 பேர் காயமடைந்துள்ளதாக அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.